வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திமுகவுடைய கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். போட்டியிடக்கூடிய தொகுதிகள் பட்டியலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திமுக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸுக்கு, தமிழக காங்கிரஸுக்கு மொத்தம் பத்து தொகுதிகள், தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்த்து பத்து தொகுதிகளை திமுக கொடுத்தாங்க. அந்த பத்து தொகுதிகளுடைய பட்டியல் என்ன அப்படிங்கிறது ரிலீஸ் ஆயிருக்கு. காங்கிரஸ் எங்கெங்க போட்டிடுறாங்க? திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, சிவகங்கை, விருதுநகர், கரூர், கடலூர், திருநெல்வேலி, மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, புதுச்சேரி. இந்த பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் வந்து போட்டிடுறாங்க. இதில் பாஜக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, புதுச்சேரி, விருதுநகர், இந்த சிவகங்கை, இந்த நான்கு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பாஜக ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ தாமரை மற்றும் கை சின்னம் இவங்களுக்கு இடையே ஒரு கடுமையான ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மதிமுகவை பொறுத்த வரைக்கும் திருச்சி பாராளுமன்ற தொகுதியை வந்து மதிமுகவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் வந்து போட்டியிட்டாங்க. திருநாவுக்கரசு அவர்கள் எம்பி, திருச்சியுடைய எம்பி. ஆனால் இந்த வாட்டி திருச்சி காங்கிரஸுக்கு கொடுக்கப்படலை, மதிமுகவுக்கு கொடுக்கப்படுது. பம்பர சின்னத்தில் மதிமுக சார்பாக துரை வையாபுரி இருக்கார் பார்த்தீங்களா, வைகோ அவர்களுடைய மகன், அவர் போட்டியிடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வாட்டி மதிமுக வந்து திருச்சியில வந்து போட்டியிடுது. இந்த அப்டேட்டை பார்க்குறோம். இந்த பக்கத்து பாஜக பக்கம் வந்தீங்க அப்படின்னா நேற்று மிக முக்கியமாக தமிழர் தேசம் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து பாஜகவுக்கு முழுமையான ஆதரவை வழங்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. யார் இந்த தமிழர் தேசம் கட்சி அப்படின்னா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, கே கே செல்வகுமார் அவர்கள். நேற்று தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களை சந்திச்சாரு. இந்த சந்திப்புக்கு பிறகு கே கே செல்வகுமார் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் முழுமையான ஆதரவு அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. முக்கியமான ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா ராஜ்யசபா சீட்டை வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தமிழர் தேசம் கட்சிக்கு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழர் தேசம் கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முத்தரையர்களுடைய வாக்குகள் கணிசமாக இந்த தமிழர் தேசம் கட்சிக்கு வந்து இருக்கு. நிறைய பாராளுமன்ற தொகுதிகளில் முத்தரையர்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அதனால இது மிக முக்கியமான ஒரு சோசியல் என்ஜினியரிங்காக வந்து பார்க்கப்படுது. தமிழர் தேசம் கட்சி அண்ணாமலை அவர்கள்ட்ட என்ன முக்கியமான கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ராஜ்யசபா சீட்டு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு, இப்ப வரைக்கும் முத்தரையர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் கூட ராஜ்யசபாக்கு போனதில்லை, ஒருத்தர் கூட முத்தரையர் கம்யூனிட்டியிலிருந்து ராஜ்யசபாக்குள்ள போல, இது சமூக அநீதி, இந்த சமூக அநீதியை வந்து துடை தெரியணும், அதனால முத்தரையர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் ராஜ்யசபா குள்ள போறதுக்கு, மாநிலங்களவையில் போறதுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வழிவகுக்கணும் அப்படின்னு ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா இந்தியா இண்டிபெண்டன்ஸ் அடைந்து ஒருத்தர் கூட இந்த கம்யூனிட்டியிலிருந்து போல அப்படின்னு சொல்லும்போது டெஃபினட்டா அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை உறுதிமொழி வந்து தெரிவிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் இப்ப வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்களுடைய இது ஒரு ஸ்மார்ட்டான மூவா வந்து நான் பார்க்குறேன். நாளைக்கு சேலத்தில் நடக்கக்கூடிய பாஜக பொதுக்கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் கலந்துக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, பாமக வந்து வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ வரைக்கும் பாமக, அதிமுக, பாஜக ரெண்டு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாங்க. இப்போ பாஜகவோடு கூட்டணி வந்து உறுதியாயிருச்சு அப்படின்னா நாளைக்கு சேலத்தில் நடக்கிற பொதுக்கூட்டத்தில் பாமகவும் கலந்துக்குவாங்க, பாமக தலைவர்களும் கலந்துக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் மிக முக்கியமாக என்ன அப்படின்னா, பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் எப்போ வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்கு. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ரோட் ஷோவில் பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிறாரு. அந்த ரோட் ஷோ முடிந்து கோவையிலே தங்குறாரு. நாளைக்கு காலையில எங்க போறாரு அப்படின்னா பாலக்காடு போறாரு. பாலக்காடு பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு மறுபடியும் சேலம் வராரு, தமிழகம் வராரு. பிறகு வந்து டெல்லி வந்து புறப்படுறாரு. நாளைக்கு பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டம் வந்து மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்க்கு பிறகு பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆகலாம். இன்னும் பீகார், ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு இந்த மாநிலங்களுக்கு பாஜக வேட்பாளர்கள் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆகலை. அதனால மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் வந்து தமிழக பாஜக சார்பாக யாரெல்லாம் போட்டியிட போறது அப்படிங்கிறது தெளிவாயிரும். அது இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு ஈவினிங் வந்து டெல்லியில மீட்டிங் நடக்குது. அதன் பிறகு எப்போ வேணாலும் ரிலீஸ் ஆகலாம் பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல். இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்தி கூட்டணியுடைய பொதுக்கூட்டம் நேற்று வந்து மகாராஷ்டிரால நடந்துச்சு, சிவாஜி பார்க்கில் வந்து நடந்துச்சு. முதலமைச்சர்லாம் கலந்துக்கிட்டாரு, திமுக தலைவர் stalin அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். அந்த பொதுக்கூட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பேசினது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்கு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஹிந்து தர்மத்தில் சக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இருக்கு. நாங்கள் அந்த சக்திக்கு எதிராக நாங்கள் வந்து ஃபைட் பண்ணிக்கிருக்கோம். அது என்ன சக்தி அப்படின்னா சிபிஐ, இன்கம் டேக்ஸு, இவிஎம் இது போன்ற சக்திகளுக்கு எதிராக நாங்கள் ஃபைட் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பாஜக பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து ராகுல் காந்தி அவர்களை எங்களுடைய பிரச்சார பீரங்கி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் அப்போ புரியலை, இப்போதான் புரியுது. தேவையில்லாமல் நார்மலாக சிபிஐ, இடி, இவிஎம் இது போன்ற சக்திகளுக்கு எதிராக நாங்கள் வந்து ஃபைட் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இது கான்ட்ரவர்சி ஆயிருக்காது. எடுத்தோனையே ஹிந்து தர்மத்தில் சக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிறகு வந்து அதுக்கு எதிராக நாங்கள் ஃபைட் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் பேசினது பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து மாறி இருக்கு. பிரதமர் modi அவர்கள் அதை எடுத்து வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, இந்தி கூட்டணி சக்திக்கு எதிராக ஃபைட் பண்றோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் நான் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, பெண்கள், அவங்கள சக்தியின் ரூபமாக பார்க்குறோம்.
இது சந்திராயன் த்ரீ மிஷன் வந்து சக்ஸஸ் ஆனிச்சு பார்த்தீங்களா? அப்போ அந்த விக்ரம் லேண்டர் வந்து தரை இறங்குனுச்சுல, அந்த இடத்துக்கு நாங்கள் சிவசக்தி பாயிண்ட் அப்படின்னு வச்சோம். நாங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களையும் சக்தியின் வடிவாக பார்க்குறோம். சக்தி அப்படின்னா கடவுள். ஹிந்து தர்மத்தில் சிவன் சக்தி, சக்திங்கிறது ஒரு கடவுளாக வந்து நம்ம நினைக்கிறோம், வழிபடுறோம். ஸோ நான் வந்து ஒவ்வொரு பெண்ணையும் நான் கடவுளாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. ஃபுல்டாஸ் பாலை வந்து ராகுல் காந்தி அவர்கள் போட்டிருக்காரு, சிக்ஸர் அடிச்சிருக்காரு modi அப்படின்னு தான் சொல்லலாம். இது வந்து ராகுல் காந்தி அவர்கள் மட்டும் கிடையாது, இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாமே இது மாதிரி கான்ட்ரவர்சியாக அப்பப்போ பேசுறது. திமுகவில் உதயநிதி stalin அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசுனது, அதை வந்து அந்த ஃபுல்டாஸ் பாலை பாஜக வந்து சிக்ஸ் அடிச்சது, இதை நம்ம பார்த்துருப்போம். சமீபத்தில் கூட லாலு பிரசாத் யாதவ் வந்து modi அவர்களுடைய ஃபேமிலி தொடர்பாக பேசினார். modi க்கு வந்து ஃபேமிலியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக வந்து கேம்பெயின் பாடலே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, modi கா பரிவார் அப்படின்னு சொல்லிட்டு பாடலே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இது மாதிரி கான்ட்ரவர்சியாக பேசாமல் இருந்தால் கூட பாஜக வந்து பெருசாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய மாட்டாங்க. இது மாதிரி கான்ட்ரவர்சியாக பேசி தேவையில்லாமல் இது மாதிரி பேசி தான் காங்கிரஸ் வந்து அவங்களுடைய செல்வாக்கை குறைச்சிக்கிறதுக்கு மேலும் பலவீனமாய்க்கிறதுக்கு அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.